வணக்கம் நண்பா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப அழகான, இதுவரையும் யாருமே பெரிய அளவு சுற்றுலாத்தலமாக போய் பார்க்காத இடத்த பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏங்க இங்கே வாங்க அப்படியெல்லாம் கூப்பிட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு ரொம்ப அழகான இடம், எவ்வளோ ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சராக இயற்கை அழகு நிறைந்த இடம்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பற்றி அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? இன்றைக்கி நாம் சொல்லக்கூடிய இடம் வந்துட்டு காளிகேசன் கோவில், அதாவது காளிகேசன் இசக்கியம்மன் கோவில். அதை பற்றி தான். இங்கே கோவில் மட்டும் கிடையாது, ஆர்ப்பரிக்கிற தண்ணி, ஒரு என்ன சொல்ல, இயற்கையும் இயற்கை இயற்கை சார்ந்த இடமும் மலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்ஜாய்ஃபுல்லான ஒரு இடமா தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா போகிற பாதை ஃபுல்லுமே உங்களுக்கு மலைகளும் மரங்களும் சின்ன சின்ன ஓடைகளும் எல்லாமே செம்மையாக இருக்கும் பார்த்துடுங்க. அப்படியே அந்த ஒரு பாட்டு, என்ன பாட்டு அது, ஹொய்யா புது ரூட்டில் தான் ஹொய்யா நல்ல ரோட்டில் தான், அந்த பாட்டெல்லாம் போட்டுட்டு போனால் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மழை சீசன்லலாம் வந்திருந்தோன்னா இங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது இந்த ஆறெல்லாம். இந்த கல்லை பாருங்கள், இவ்வளோ ரவுண்ட் ரவுண்டு கல் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது இங்கே வந்து என்ட்ரு ஆனோம்னா. அது மட்டும் எனக்கு ரொம்ப கன்ஃபார்மாக தெரியுது. இங்கே வந்து இந்த பக்கத்தில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆ வந்துட்டோம். காளி தாங்க காளிகேசன். இங்கே பாருங்கள், இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு நமக்கு வரவேற்கிறது என்னென்னு பாருங்கள். இங்கே குளிர்ந்த தண்ணியை பாருங்கள், ஓடி சத்தம் உங்களுக்கு சவுண்டு கேட்குதா இல்லையா? பக்கத்துலேயே கோவில் இருக்குங்க, அம்மன் கோவில். அதே பக்கத்தில் நிறைய பேர் வந்து வழிபட்டு போகிறாங்க. இந்த தண்ணீர் இப்படி தொட்டாலே தெரியுது எவ்வளோ ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்குது இந்த தண்ணி. இதில் குளிச்சுட்டு அப்படியே இந்த கோவிலில் போய்.